வணக்கம் நண்பர்களே. ஒரு முதியோர் இல்ல வாசல்ல தன்னுடைய அம்மாவை தயவு செஞ்சு வீட்டுக்கு வந்துருமா, எதுக்காக இப்படி வந்து முதியோர் இல்லத்தில் கஷ்டப்படணும்னு சொல்லி தன்னுடைய மகன் கூப்பிட்றதை கேட்டு அந்த அம்மா வர மறுக்கிறாங்க. இங்கே பாருப்பா, நான் சொன்ன கேளு, நான் வீட்டுக்கெல்லாம் வரமாட்டேன், நான் இங்கே சந்தோஷமாக தான் இருக்கேன், நீ தயவு செஞ்சு வீட்டில் போயிட்டு உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமாக இருன்னு சொல்லி அந்த அம்மா தட்டி கழிக்கிறாங்க. இதை கேட்டுட்டு பக்கத்தில் உள்ளவங்களாம், இங்கே பாருங்கம்மா, ஏன் இப்படி பிடிவாதம் பண்ணுறீங்க, எங்கள் மகன்கள்லாம் எங்களை கொண்டு வந்து முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுட்டு பார்க்கவே வரமாட்டுறாங்க, மாதத்தில் ஒரு முறை வந்து பார்க்குறதே பெரிய விஷயமா இருக்குது, ஆனால் உங்கள் புள்ள தினமும் வந்து வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டுன்னு கூப்பிட்றான், ஆனால் நீங்கள் போக மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் அந்த அம்மாவுக்காக பரிதாபப்படுறாங்க. அந்த முதியோர் இல்ல நிர்வாகமோ அந்த அம்மா கிட்ட, ஏம்மா பிடிவாதம் பண்ணுறீங்க, உங்கள் பையன் தான் கூப்பிட்றாப்புல, நீங்கள் அங்கே போய் இருக்கலாம்ல, இந்த காலத்துலையும் இப்படி ஒரு புள்ள கிடைக்கிறதுக்கு நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும், அவன் அவன் அப்பா அம்மாவை கொண்டு வந்து சேர்த்து விட்டுட்டு பார்க்கவே வரமாட்டேங்கிறான், உங்கள் புள்ள தினமும் வந்து உங்களை கூட்டிகிட்டு இருக்கான், நீங்கள் போக வேண்டியதானு சொல்லும் பொழுது, இங்கே பாருங்கள் சார், உங்களால் முடிஞ்சால் இந்த முதியோர் இல்லத்தில் என்னை வச்சுக்கோங்க, இல்லைனா நான் வேற ஒரு முதியோர் இல்லம் தேடி போகிறேன்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறத கேட்டு எல்லாரும் வாயடிச்சு போகிறாங்க. தன்னுடைய மகனை மட்டும் தனியாக கூப்பிட்டு, இங்கே பாருப்பா, நீ எதுக்காக தினமும் வந்துக்கிட்டு இருக்க, வாரத்தில் ஒரு முறை வந்து உன் முகத்தை காட்டிட்டு போது, அது போதும் எனக்கு, நீ தேவையில்லாமல் தினமும் வந்து என்னை சங்கடப்படுத்தாதன்னு சொல்லி தன்னுடைய அம்மா தன் மகன்கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் ஒவ்வொரு நாளும் உங்களை நினச்சி தவியாக தவிச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்னடாண்ணா இப்படி சொல்றீங்களேன்னு சொல்லி அந்த மகன் கண்ணீர் விடாத குறையா அம்மா காலில் விழாத குறையா பேசிக்கிட்டு இருக்கான். இதை பார்க்குற மற்றவங்களாம், இந்த அம்மாவுக்கு இருந்தாலும் இவ்வளோ பிடிவாதம் இருக்கக்கூடாது, பாவம் அந்த பையன் தினமும் வந்து அம்மா காலில் விழுந்து கெஞ்சுறான், இந்த பொம்பளை இங்கிருந்து போக மாட்டாளே, நம்மளே இங்கிருந்து கஷ்டப்படுறோம், நமக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதான்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருக்கோம், ஆனால் இதுக்கு ரொம்ப கொழுப்பு தானே சொல்லி அந்த அம்மாவை பார்த்து நிறைய பேர் திட்டவும் செய்கிறாங்க. எதுக்காக முதியோர் இல்லத்தில் சேர்ந்திருக்கிற தன்னுடைய அம்மாவை அந்த மகன் தினமும் வந்து வீட்டுக்கு கூப்பிடணும், அந்த அம்மா நான் வீட்டுக்கு வரமாட்டேன், நீ போயிட்டு உன் பொண்டாட்டி கூட சந்தோஷமா இரு அப்படின்னு சொல்லி எதுக்காக அந்த அம்மா சொல்லணும், இவங்க வாழ்க்கையில் அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உண்மையாலுமே உங்கள் மனசு ரொம்ப கலங்கி போகும். அந்த அம்மா வாழ்க்கையில் அப்படி என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதியோர் இல்லத்தில் இருக்கிற அந்த அம்மாவோட பேர் தான் ஷெர்லி. இவங்க கல்யாணம் முடிஞ்சு தன் கணவன் மேலே ரொம்ப பாசமும் ரொம்ப மரியாதையும் வச்சிருக்காங்க. அந்த கணவனும் ஷெர்லியை ரொம்ப சந்தோஷமா வச்சிருக்காரு. இவங்களுக்கு தான் ஜோஸ்ங்கிற பையன் பிறக்கிறான். இந்த ஜோஸ் தான் இப்போ அம்மாவை வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்டு இருக்கான். ஜோஸ் வந்து ரொம்ப நல்ல பையன். சின்ன வயசுலேருந்து அப்பா அம்மா மேலே ரொம்ப பாசமான பையனாக இருந்திருக்கான். படிப்பில் ரொம்ப சுட்டியாக இருந்திருக்கான். அதனால் ஸ்கூலில் எப்பவுமே டாப் ரேங்க் வாங்குறதுல ஜோஸ் எப்பவுமே தவறுனது கிடையாது. ஜோஸோட கேரக்டர் வைஸ் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பெரியவங்களுக்கு மரியாதை செலுத்துறது, டீச்சர்ஸுகளுக்கு மரியாதை கொடுக்கறதுன்னு சொல்லி அந்த ஏரியாவில் நல்ல பையனாக பேர் வாங்கியிருக்கான் ஜோஸ். இப்படி இருக்கும் பொழுது ஒரு நாள் ஜோஸோட அப்பா இறந்து போறாரு. இது ஷெர்லியோட மனசை ரொம்ப பாதிக்குது. ஏன்னா தனக்கு இந்த அளவுக்கு சொந்த பந்தம் எதுவும் கிடையாது, எனக்கு கணவன் மட்டும்தான் சொந்தம், அவரு தான் என் உலகம், ஆனால் அவர் இப்போ இறந்துட்டாருன்னு சொல்லி அதுக்கப்புறமா ஷெர்லி மனசு ரொம்ப உடஞ்சி போகிறாங்க.
ஆனால் தன்னுடைய கணவனின் பரிசாக இருக்கக்கூடிய ஜோஸை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நமக்கு இருக்கிற இது உலகம் இனிமே இவன் தான், தன் கணவனுக்கு அப்புறம் தன் மகன் தான் வாழ்க்கைன்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை முழுவதுமே தன் மகனுக்காக அர்ப்பணிக்கிறாங்க ஷெர்லி. தன்னுடைய மகன் ஜோஸ் மீது ஒரு துரும்பு பட்டா கூட ஷெர்லியோட கண் கலங்கிடும். அந்த அளவுக்கு ரொம்ப பாசமா இருக்காங்க. உண்மையை சொல்லப்போனால் அந்த பகுதி மக்கள் எல்லாம் இந்த அம்மா தன் மகன் மேலே இவ்வளவு பாசமாக இருக்காளே, நாளைக்கு கல்யாணம் காட்சின்னு வந்தால் மருமகளுக்கு எப்படி விட்டு கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி அந்த அளவுக்கு அவங்க பாசத்தை புகழ்ந்து பேசுறது உண்டு. ஜோஸுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் செஞ்சு வைக்கிறது, அவன் என்ன படிப்பு படிக்கிறானோ அந்த படிப்பை கஷ்டப்பட்டாவது படிக்க வைக்கிறதுன்னு சொல்லி ஷெர்லி ரொம்பவே மெனக்கிட்டு இருக்காங்க. தனக்கு இருந்த காசு பணத்தெல்லாம் செலவழித்து தன் மகனை படிக்க வைக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அவன் வாழ்க்கையில் நல்ல விதமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அதுக்காக காசு சேர்க்கறதுக்கு ஷெர்லி ரொம்பவே மெனக்கடுறாங்க. கடைகளில் வேலை பார்க்குறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க வீட்டு வேலையில் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் பக்கத்தில் இருக்கிற ஒரு கெமிக்கல் ஃபேக்ட்ரியில் வேலைக்கு போகிறாங்க. அங்கே தான் ஷெர்லியோட வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை, ஒரு மாற்றம் ஏற்படுது. அதாவது கெமிக்கல் கம்பெனியில் ஷெர்லி வேலை பார்க்குறதால அவங்க கையெல்லாம் ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஒரு தேமல் மாதிரியும் குஷ்டம் வர மாதிரியும் ஆரம்பிச்சிருச்சு. அதனால் ஷெர்லி அந்த கம்பெனியை விட்டு நிற்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. ஆனால் தன் மகனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை ஏற்படுத்தி கொடுக்கணும், அதுக்காக பணம் காசு சம்பாதிக்கணும்னு சொல்லி மகன் நல்லா படித்து பெரிய ஆள் ஆயிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கம்பெனி விட்டு நின்றலாம்னு சொல்லி தொடர்ந்து அந்த கம்பெனிக்கு வேலைக்கு போயிட்டே இருக்காங்க. தன்னுடைய அம்மா இப்படி ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்கிற ஜோஸ் வந்து அடிக்கடி அம்மா கிட்ட சொல்கிறான், அம்மா தயவு செஞ்சு வேலையை விட்டு நில்லுங்க, வேற ஏதாவது வேலையை பாருங்க, இல்லைன்னா நான் பகுதி நேர வேலைக்கு போயிட்டு இருக்கேன்ல, அந்த காசை வச்சு நம்ம குடும்பத்தை ஓட்டலாம், எதுக்காக கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லும் பொழுது, இல்லைப்பா நீ மேற்கொண்டு படிக்கணும், அதுவும் இல்லாமல் உனக்கு ஒரு நல்ல கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், அதுக்காக காசு வேணும் இல்லையா, நான் சேர்த்து வைக்கிறேன்னு சொல்லும் பொழுது, அம்மா எனக்கு கல்யாணம் ஆகலனாலும் பரவாயில்ல, நீ இது போல் கஷ்டப்படுறத என்னால் பார்க்க முடியல, ஏன் பணம் காசு இருந்தால் தான் கல்யாணம் ஆக முடியுமா, அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, மனசுக்கு பிடிச்சவங்களை கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கு பணம் முக்கியம் கிடையாதுன்னு சொல்லி நம்ம அம்மாவோட கஷ்டத்தை எப்படியாவது நிறுத்தணும்னு சொல்லி ஜோஸ் வந்து ரொம்ப மெனக்கடுறான். ஆனால் தன் மகனுக்கு ஒரு புறம் ஆறுதல் சொன்னாலும் இன்னொரு பக்கம் அவங்க வேலைக்கு போகிறத நிறுத்தவே இல்லை. அதனால் அவங்க கையில் வந்து தேமல் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இதனால் வந்து டாக்டர்ஸ் வந்து பார்க்கும்பொழுது, நீங்கள் இதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த கெமிக்கல் கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் குஷ்டம் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குமா, அந்த அளவுக்கு உங்கள் தோல் டேமேஜ் ஆயிருக்கு, நீங்கள் தயவு செஞ்சு வேலையை விட்டுருங்க, வேறு ஏதாவது வேலையை பாருங்கன்னு சொல்லி டாக்டரும் அட்வைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய அம்மா தன் படிப்புக்காக ரொம்ப மெனக்கடுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லி அம்மாவோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு ஜோஸும் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா வரணும்னு சொல்லி படிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஜோஸ்க்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் ஒரு பிரபலமான கம்பெனியில் வேலையும் கிடைக்குது. கை நிறைய சம்பளம் கொடுக்குற மாதிரி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி வருது. ஜோஸும் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நல்லாவே பயன்படுத்திக்கிறாரு. அதாவது அந்த கம்பெனிக்கு வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டாரு. இப்போ கை நிறைய சம்பாதிக்கிறதால தன்னுடைய அம்மாவுக்கு ஓய்வு கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறாரு. நேரடியாக அம்மா கிட்ட ஸ்ட்ரிக்டாக ஆர்டர் போடுறான். இது போல் நீங்கள் வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லும் பொழுது தன்னுடைய மகனோட கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு அந்த அம்மாவும் அந்த கெமிக்கல் ஃபேக்டரியிலேருந்து நிற்க ஆரம்பிக்கிறாங்க. ஜோஸோட அம்மா ரொம்ப அற்புதமாக சமைக்கக்கூடிய ஒரு கைப்பக்குவம் உள்ளவங்க. அதனால தெரிஞ்சவங்க வீட்டில் போயிட்டு அடிக்கடி சமைச்சு கொடுக்கறத வாடிக்கையாக வச்சிருக்காங்க. அவங்களும் அவங்களுக்கு அடிக்கடி வந்து எங்கள் வீட்டில் விசேஷம் வைக்கிறோம், வந்து சமைச்சு கொடுங்கன்னு சொல்லி ஆர்டர் தராங்க. அதனால ஓரளவுக்கு ஜோஸு ஜோஸோட அம்மா வந்து இன்னும் சம்பாதிச்சுட்டு தான் இருக்காங்க. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கெமிக்கல் ஃபேக்டரியில் வேலை பார்த்த அந்த ரியாக்ஷன் அவங்க கையை விட்டு போகலை. அதாவது அவங்களுக்கு கையில் வெண்புள்ளிகள் வர ஆரம்பிச்சிருச்சு, அங்கங்கே முகத்துலையும் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் சமைக்க கூப்பிட்டவங்களும் நீங்கள் இனிமேல் சமைக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. தன்னுடைய மகனுக்கு முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு நினச்ச ஜோஸோட அம்மாவுக்கு கடைசியில் ஏமாற்றமே மிஞ்சியது. அதாவது அவங்களுக்கு மேலெல்லாம் அந்த தேமல் அந்த வெண்புள்ளிகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அவங்க வெளியே போகிறதுக்கே சங்கோஜப்பட்டுக்கிட்டு வீட்டில் இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. இந்த சூழ்நிலையில் ஜோஸுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், நம்ம மகன் இப்போ நல்லா படித்து பெரிய ஆள் ஆயிட்டான், அவன் நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான், அவனுடைய வாழ்க்கை தரத்தை இன்னும் உயர்த்தணும்னா அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும்னு சொல்லி அவங்க அம்மா மெனக்கிடுறாங்க. அதுக்காக தனக்கு தெரிஞ்ச இடத்தெல்லாம் பெண் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்தால் இவங்களை கவனிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி நிறைய இடத்துல வந்து பெண் கொடுக்க மறுக்கிறாங்க. உங்கள் மகன் ஜோஸ் நல்ல பையன்தான், அவனுக்கு பெண் தர்றதுல எங்களுக்கு எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது. ஆனால் வீட்டுக்கு வந்த மருமகளை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்கள் கூட அவங்க பழகுற மாதிரி இருக்கும், அதனால் அவங்களுக்கும் அந்த நோய் வந்துருங்கிற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சு ஒரு கட்டத்தில் அவங்க அம்மாவாலேயே ஜோஸோட வாழ்க்கை ரொம்ப பாதிக்கப்பட்ட மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து ஷெர்லி மனசு ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சு. தன்னுடைய மகன் வாழ்க்கை த நம்மளாலேயே சூன்யமாக போக போதா அப்படின்னு சொல்லி தினமும் அழுக ஆரம்பிக்கிறாங்க ஷெர்லி. திடீர்னு ஒரு நாள் ஜோஸ் வந்து, அம்மா கவலைப்படாதீங்க, என் வாழ்க்கையில் கல்யாணங்கிறது கேள்விக்குறி ஆயிடுச்சுன்னு சொல்லி நீங்கள் ரொம்ப வேதனைப்படுறீங்க, எனக்கு தெரியுது. ஆனால் அந்த மாதிரி நடக்காது, நான் ஒரு பொண்ணை விரும்புகிறேம்மா, என் கூட தான் வேலை பார்க்குறா, அவங்க ரொம்ப நல்ல பொண்ணு தான் அப்படின்னு சொல்லும் பொழுது தன் மகனுக்கு எப்படியாவது கல்யாணம் நடந்தால் சரி அப்படின்னு சொல்லி அவங்களும் சரிப்பா உன்னுடைய விருப்பத்துக்கு நான் மாறா நிற்பானா, நீ அந்த பொண்ணையை மேரேஜ் பண்ணிக்கோன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் அந்த பெண்ணை மேரேஜ் முடிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. தன்னுடைய மகனுக்கு கல்யாணம் நடக்கிறதுக்குள்ள நாம எப்படியாவது நம்ம முகத்தை சரி பண்ணணும்னு சொல்லி டாக்டரை தீவிரமாக தேடி அவங்க ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் முகத்தில் வந்த அந்த வெண்புள்ளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மறைய தொடங்குது. ஆனால் கையில் மட்டும் அவங்களுக்கு அந்த பாதிப்பு அதிகமாக இருக்கிறதால கையில் தானே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி அவங்க அதை கடந்து போகிறாங்க. கல்யாணமும் நல்லபடியாக முடியுது. வீட்டுக்கு வந்த மருமகளும் ஆரம்பத்தில் வந்து ஜோஸோட அம்மா கிட்ட ரொம்ப நல்லா தான் பழகுறாங்க. இருந்தாலும் அந்த பெண் அவங்க அம்மா கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. காரணம் என்னன்னா அவங்க கையில் இன்னும் அந்த வெண்புள்ளிகள் போகலை, அதை நம்ம தொடும் பொழுது நமக்கும் வந்துடும்னு சொல்லி கொஞ்சம் அருவருப்பு படுற மாதிரி இருக்குது. சரி, மருமகள் இந்த காலத்து பொண்ணு, அதெல்லாம் தெரியாது, அவங்க நம்ம கூட ஒட்டி உறவாட வேணாம், அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி ஆரம்பத்தில் நான் ஒரு பக்கம் இருந்துக்கிறேம்மா, நீங்கள் ஒரு பக்கம் இருந்துக்கன்னு சொல்லி அவங்க அதை சாதாரணமாக கடந்து போகிறாங்க. ஆனால் அந்த மருமகளுக்கு கடைசியில் இந்த அம்மா இந்த வீட்டிலே இருக்கக்கூடாது, அவங்க எங்கெங்கே கையை வச்சிருக்காங்களோ தெரியல, அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படும்னு சொல்லி அந்த மருமகள் ரொம்பவே அருவருப்பு படுறாங்க. அதனாலேயே ஜோஸோட குடும்பத்துக்குள்ள கொஞ்சம் பிரச்சனை தலை தூக்க ஆரம்பிக்குது. ஜோஸும் தன்னுடைய அம்மாவோட உடல்நிலையை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்குறாரு தன் மனைவி கிட்ட. இங்கே பாருமா, எங்கள் அம்மாவுக்கு வந்தது ஒன்றும் தொற்று நோய் கிடையாது, அது வந்து குஷ்டம் கிடையாது, அவங்க என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க, அதுக்காக பக்கத்தில் உள்ள கெமிக்கல் ஃபேக்டரியில் வேலை பார்த்தாங்க, அதோட எஃபெக்ட் தான் அவங்களுக்கு இன்னும் இருக்குது. நீ நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு குஷ்டமாக இருந்தால் முகத்தில் வந்த வெண்புள்ளிலாம் இந்நேரம் மறை மறையாமல் இருக்கணும்ல, அதெல்லாம் மறைஞ்சிருச்சுல்ல, காலப்போக்கில் இது மறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதெல்லாம் முடியாதுங்க, உங்கள் அம்மாவை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குது, அவங்க கை வைக்கிற இடம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லும் பொழுது தன்னுடைய அம்மாவை இப்படி ரொம்ப கேவலப்படுத்தலன்னு சொல்லி ஒரு கட்டத்தில் ஜோஸுக்குள்ளேயும் அவங்க மனைவிக்குள்ளேயும் சண்டை சச்சரவு அதிகமாக வர தொடங்குது.
தன்னுடைய கண்ணு முன்னாடியே தன்னுடைய மகன் வாழ்க்கை இப்படி சண்டை சச்சரவா போகுது, நம்மளால அவங்க மனைவி கணவனுக்குள்ள சண்டை வருதுன்னு சொல்லி அந்த அம்மாவும் ரொம்ப மனசு நொந்து போகிறாங்க. அதனால தன் மகனை கூப்பிட்டு, உன் மனைவி கிட்ட சண்டை போடாதப்பா, அவ சொல்றது நியாயம் தானே, என்னுடைய கை இப்படி இருக்கு, அதனால கொஞ்சம் அருவருப்பு படுறான்னு சொல்லும் பொழுது அதுக்கப்புறம் ஜோஸ் வந்து ஒரு பிரபலமான டாக்டரை பார்த்து பல லட்சங்கள் செலவு பண்ணி பிளாஸ்டிக் சர்ஜரின்னு சொல்லி அந்த பயங்கரமான ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்து தன்னுடைய அம்மா கையை சரி பண்ணுறாப்புல. ஆனாலும் அந்த மருமகளுக்கு அந்த மாமியார் மேலே வெறுப்பு அதிகமாகிட்டே இருக்கு. இதுக்கு என்ன காரணம்? எங்கள் அம்மா கை தான் சரியாக போயிடுச்சு, இப்போ பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்காங்க, ஆனாலும் எங்கள் அம்மா மேலே வெறுப்பு காட்டிகிட்டே இருக்க, அவங்கள பார்த்தாலே உனக்கு பிடிக்கிறது இல்லை, எப்பவுமே எங்கள் அம்மாவை எலியும் பூனையும் போல பார்த்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லும் பொழுது அதுக்கப்புறம் தான் அந்த மனைவி சொல்கிறாங்க, உங்கள் அம்மா மேலே எனக்கு கோபம் இன்னும் தீராது, ஏன்னா இந்த வீட்டில் நான் மருமகளை வந்ததுலேருந்து பார்க்குறேன், உங்கள் அம்மா உன் மேலே அளவு கடந்த பாசம் வச்சுருக்காங்க, அவங்க ஒன்று ஒன்றுக்கும் வந்து குறுக்க நிற்கிறாங்க, மனைவி நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் அவங்க செய்கிறாங்க, ஆஃபீஸ் போனால் கூட நீங்கள் அவர்கிட்ட அவங்ககிட்ட தான் சொல்லிட்டு போகிறீங்க, சாப்பாடு வந்து ஊட்டி விடுறாங்க, மனைவி நான் பக்கத்தில் இருக்கும் பொழுது எத்தனை காலம் இதை நான் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியும்னு சொல்லி அதுக்கப்புறம் சொல்கிறத கேட்டு தான் ஜோஸுக்கு இப்போ தான் என்ன பிரச்சனைன்னு புரியுது. எங்கள் அம்மா என் மேலே பாசமாக இருக்கிறது உனக்கு பிடிக்கலையான்னு சொல்லும் பொழுது, ஆமாங்க பிடிக்கல, உங்கள் அம்மா உங்கள் மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்காங்க, எனக்கு சுத்தமாக பிடிக்கல, காலையில் எழுந்திருக்கிறதுலேருந்து ஆஃபீஸுக்கு போகிறதுலேருந்து சாப்பிட்றதுலேருந்து மறுபடியும் வீட்டுக்கு வந்து தூங்குற வரைக்குமே உங்களை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, எனக்கு இது ரொம்ப கடுப்பை உண்டு பண்ணுது, ஒரு மனைவியாக நான் இருந்து செய்ய வேண்டிய வேலையெல்லாம் உங்கள் அம்மா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, எனக்கு அதுக்குண்டான வாய்ப்பே தர்றதில்லை, இந்த வீட்டில் நான் மனைவியாக இருக்கனா இல்லை உங்கள் அம்மா மனைவியாக இருக்காங்கன்னு சொல்லி ஏடாகூடமாக வார்த்தையை விடவும் ஜோஸுக்கு பயங்கர கோபம் வந்துருச்சு. தன் மனைவியை இதுவரைக்கும் வாயாலே சண்டை போட்ட ஜோஸு இப்போ கையால சண்டை போடுறாரு. தன் மனைவியை கன்னம் பழுக்கிற வரை அடிக்கிறாரு. என்ன தைரியம் இருந்தா இந்த வார்த்தையை சொல்லுவேன், இந்த வீட்டில் எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, என் வாழ்க்கை இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அது காரணம் எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா என் மேலே பாசத்தை பாசத்தை வச்சிருக்காங்க, அதை கொச்சப்படுத்துறியன்னு சொல்லி தன் அம்மா முன்னாடியே மனைவி அடிக்க ஆரம்பிக்கும் பொழுது அந்த இடத்துல அந்த மனைவி ஒரு முடிவு பண்ணுறாங்க. இனிமேல் உன் கூட வாழ மாட்டேன், எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லி பெட்டு படுக்கையை தூக்கிக்கிட்டு அப்பா வீட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிறாங்க. இதை பார்த்த உடனே ஷெர்லி அம்மாவுக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுது. தன் மகன் வாழ்க்கை இப்படி நம்மளால கேள்விக்குறியா மாறுதுன்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. இங்கே பாருமா, நீ உங்க அம்மா வீட்டுக்கு போக வேணாம், நான் வேணா இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல ஜோஸுக்கு தன் மனசுல இடி விழுந்து விழுந்த மாதிரி ஆகுது. என்னம்மா சொல்றீங்க, இவளுக்காக நீ இந்த வீட்டை விட்டு போகணுமா, அப்படி என்ன இருக்கு, இவ தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லி மறுபடியும் மனைவியை அடிக்க பாயிறாரு ஜோஸு. ஜோஸோட மனைவியும் ஒரு முடிவோடு தான் இருக்காங்க. அவங்க முடிவிலிருந்து பின்வாங்குற மாதிரி தெரியல. ஒன்று உங்க அம்மா அந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நான் இந்த வீட்டில் இருக்கணும், முடிவு உங்கள் கையிலன்னு சொல்லி பெட்டி படிக்க எடுத்துக்கிட்டு அப்பா வீட்டுக்கு போன மனைவி ரெண்டு மூணு மாசமா வரவே இல்லை. இதனால மனசு நொந்து போன ஷெர்லி தன் மகன் வாழ்க்கை இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, தன் மகன் வாழ்க்கையில நான் ஒரு தடக்கலா நின்றுட்டேன்னு சொல்லி மனசு ரொம்ப நொந்து போறாங்க. இப்போ ஒரு முடிவுக்கு வராங்க. தன் மகனை கூப்பிட்டு, இங்க பாருப்பா, என்ன ஒரு முதியோர் இல்லத்துல சேர்த்து விட்டுரு, நான் அங்க போய் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ சந்தோஷமா வாழ்ந்தா அதுவே எனக்கு போதும்னு சொல்லும் பொழுது, அம்மா அவளுக்காக நீ இந்த முடிவு எடுக்கணுமான்னு சொல்லி ஜோஸும் அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இங்க பாருப்பா, நான் நல்லா யோசனை பண்ணி தான் சொல்றேன், ஒரு ஆணுக்கு ஆரம்ப காலத்தில் அம்மாவோட துணை இருக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு காலகட்டத்துக்கு அப்புறம் மனைவியோட துணை தான் அதிகமாக இருக்கணும். உன் மனைவி உன் கூட துணையாக இருந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கை நல்லா இருக்கும். எனக்கு என்னப்பா, நீ வார வாரம் வந்து பார்த்துட்டு போ, நான் தனிமையில் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இங்கே இருக்கிறதால என்ன சாதிக்க போகிறேன், என் மகனை டெய்லியும் பார்ப்பேன், முதியோர் இல்லத்தில் இருந்தால் வாரம் வாரம் ஒரு நாள் பார்த்துக்க போகிறேன், இதில் ஒரு பிரச்சனைக்கு வரப்போகிறதில்ல, நீனு உன் மனைவி ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தால் போதுன்னு சொல்லி அவங்களும் தன் முடிவிலிருந்து பின்வாங்காமல் இருக்கும்பொழுது வேற வழி இல்லாமல் தான் ஜோஸ் வந்து தன்னுடைய அம்மாவை ஒரு முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டு என்னென்ன வசதி வேணுமோ அத்தனை வசதி செஞ்சு தராப்புல. தன்னுடைய அம்மா முதியோர் இல்லத்துக்கு போயிட்டாங்க அப்படிங்கிற நியூஸை கேட்ட உடனே பெட்டி பெட்டிக்கு எடுத்துக்கிட்டு மறுபடியும் ஜோஸ் வீட்டுக்கு வந்துட்டாங்க அவங்க மனைவி. ஆனால் வரும்பொழுது கூடவே அவளுடைய அப்பா அம்மாவை ரெண்டு பேரையும் கூட்டு வந்திருக்காங்க. இனிமே எங்க அப்பா அம்மா என் கூட தான் தங்குவாங்கன்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல ஜோஸுக்கு பயங்கர டென்ஷன் ஆகுது. என்னம்மா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, எங்க அம்மா இந்த வீட்டில் இருக்காங்க, அவங்க உனக்கு பிடிக்கலன்னு சொல்லி இப்போ முதியோர் இல்லத்தை துரத்தி விட்டுட்ட, ஆனா உங்க அப்பா அம்மாவை கூப்பிட்டு வந்திருக்க, உங்க அப்பா அம்மா இந்த வீட்டில் இருந்தா உனக்கு சந்தோஷமா இருக்குமான்னு சொல்லும் பொழுது, ஆமா எங்க அப்பா அம்மா இங்க இருந்தா என்னை தொல்லை பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கும் அவங்க வேலையை பார்ப்பாங்க, ஏன் நான் சாப்பிட்டேனா தூங்கணும்னு சொல்லி அதை கூட கேட்க மாட்டாங்க, அவங்க வேலை என்னவோ அதை பார்ப்பாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு இனிமேல் உன் பொழப்ப பாரு, நீ உண்டு உன் புருஷன் உண்டு அப்படின்னு சொல்லி அவங்க கடந்து போயிடுவாங்க. ஆனால் உங்க அம்மா அப்படியா, ஆ ஊனா வந்து குறுக்க விழுறாங்க, நான் வந்து உங்களுக்கு சாப்பாடு பரிமாறனா அவங்க வந்து பரிமாறுறாங்க, நீங்கள் வந்து ஆஃபீஸ் போகும்பொழுது அவங்களுக்கு பாய் சொல்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு பிடிக்கல, உங்கள் அம்மா என்னை விட உன் மேலே அதிக பாசம் வச்சுருக்காங்க, எனக்கு இது பிடிக்க பிடிக்கவே இல்லைன்னு சொல்லி அந்த மனைவி இந்த காரணத்தை சொல்கிறது கேட்டு ஜோஸ் மனசு ரொம்ப நொந்து போகிறாரு. எங்கள் அம்மா என் மேலே அளவு கடந்த பாசம் வச்சிருக்கிறது தான் உனக்கு பிரச்சனையா, இது ஒரு பிரச்சனையாக எடுத்துக்கிட்டு இப்படி பேசிக்கிட்டு எங்கள் அம்மாவை இந்த வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டேன்னு சொல்லி அதுக்கப்புறமா தினமும் வந்து தன் அம்மாவை பார்த்துட்டு போகிறது, தயவு செஞ்சு வீட்டுக்கு வாமா, அவளுக்கு உண்மை நிலவரம் புரியவே இல்லை, அவங்க அப்பா அம்மாவை கூட்டிகிட்டு வந்து வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்கா, ஆனால் என்னை பெற்று வளர்த்து ஆளாக்குன நீனு இப்படி அனாதை ஆசிரமத்தில் வந்து கஷ்டப்படுறியான்னு சொல்லி தன் அம்மாவை தினமும் வந்து கூப்பிட்டுட்டு இருக்காரு ஜோஸ். இங்கே பாருப்பா, எனக்கு இங்கே ஒரு குறையும் கிடையாது, நான் இங்கே சந்தோஷமா தான் இருக்கேன், நீ எனக்கு ஒரு நல்ல முதியோர் இல்லத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்க, இங்கே பார்த்தீங்கன்னா என் வயசு உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கக்கிட்ட ஜாலியாக பேசி சிரித்து மகிழ்கிறேன், அவங்களும் என்கிட்ட சந்தோஷமா இருக்காங்க, வாக்கிங் போகிறோம், எனக்கு என்னென்ன வசதி தேவையோ அத்தனையும் பண்ணி கொடுத்துருக்க, டாக்டரும் எனக்கு மாதம் மாதம் செக் பண்ணுறாரு, என் உடம்புக்கு ஒன்றும் கிடையாது, என்ன ஒரு குறை, உன்னை தினமும் பார்க்க முடியல, உன்னை பக்கத்துலேருந்து பார்க்க முடியல, அது ஒன்று தான் என்கிட்ட குறையா இருக்குது, அந்த குறை தான் இப்போ உன் வாழ்க்கையில் தடக்கையில் நிற்கும் பொழுது அதை நான் செய்யக்கூடாது இல்லையா, அதனால தான் நான் வந்து தனியாக இருக்கேன், என்னை தயவு செஞ்சு இங்கேயே விடு, நான் வரமாட்டேன்னு சொல்லி அந்த அம்மா பிடிவாதம் பண்ணுறதை பார்த்து தான் அந்த முதியோர் இல்ல நிர்வாகிகள்லாம், என்னம்மா உன் புள்ள இவ்வளோ ஆசைப்படுறான், அவன் கூட போய் இருக்க மாட்டேன்னு சொல்லும் பொழுது, இங்கே பாருங்க எங்கள் குடும்ப விஷயம் நான் பார்த்துக்கிறேன், உங்களுக்கு கஷ்டமாக இருந்தால் சொல்லுங்கள், நான் வேற ஒரு முதியோர் இல்லத்தை தேர்ந்தெடுத்து என் என் பையனை அங்கே கொண்டு விட சொல்கிறேன்னு சொல்லும்போது அவங்க எல்லாம் வாயை மூடிக்கிட்டாங்க. தன் மகன் நான் இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறான், ஆனால் அந்த கஷ்டம் அவனுக்கு ஒரு நல்ல திருப்புமுனை ஏற்படுத்தும், நாளைக்கு அவன் மனைவியும் அவனும் சந்தோஷமா வாழ்ந்தாலே அதுவே போதும், நான் போயிட்டு அவங்களுக்கு தடக்கெல்லாம் இருக்க விரும்பலன்னு சொல்லி தன் மனசுல ஆயிரம் பாசங்கள் இருந்தாலும் அந்த பாசத்தை எல்லாம் குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு தன் மனசை கல்லாக்கிக்கிட்டு தான் அந்த அம்மா தன் மகன் போறதை வெறுக்கி வெறுக்கி பார்த்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வந்த ஜோசும் தன் மனைவி கிட்ட சண்டை போடுறது கிடையாது. ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். நான் சண்டை போட்டு சந்தோஷம் இழக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் எங்கள் அம்மா இப்படி தியாகம் பண்ணிட்டு இப்படி அனாத ஆசிரமத்தில் போய் இருக்காங்க. ஆனால் நான் மறுபடியும் இங்கிருந்து சண்டை போட்டேன்னா அந்த விஷயத்தால் எங்கள் அம்மா மனசு இன்னும் நொந்துரும். நான் சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் எங்கள் அம்மா எங்கே இருந்தாலும் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லி மனசில் வச்சுக்கிட்டு தான் ஜோஸ் வந்து தன் மனைவி கிட்ட சண்டை போடாமல் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த மனைவி காலப்போக்கில் இதெல்லாம் உணர்ந்து அந்த அம்மாவை மறுபடியும் தான் கூட வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரி கதை வடிவில் இது உண்மை சம்பவம், என்னுடைய பக்கத்து வீட்டில் நடக்கிற சம்பவம்னு சொல்லி இந்த செய்தியை அவங்க இணையதளத்தில் ஷேர் பண்ணியிருக்காங்க. உண்மையாலுமே மனோகராமா நடித்த நான் பெத்த மகனே என்ற படத்துல அந்த அம்மா தன்னுடைய மகன் மீது அளவு கடந்த பாசம் வச்சிருப்பாங்க. ஆனா அந்த பாசமே அவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய துயர சம்பவத்தை ஏற்படுத்திடும். அதுபோல இந்த அம்மா செயல்படாம சாதுரியமா எங்கிருந்தாலும் தன் மகன் வாழட்டும்னு சொல்லி அவங்க தன்னுடைய பாசத்தை தியாகம் பண்ணிட்டு இப்போ முதியோர் இல்லத்துல வாழ்ந்துட்டு வர்றதா அந்த சகோதரி சொல்றாங்க. இந்த சம்பவத்தை கேட்கும் பொழுது நமக்கெல்லாம் மனசு கொஞ்சம் வலிக்க தான் செய்யுது. ஏன்னா வீட்டுக்கு வந்த மருமகள் அங்க கணவனுக்கு மனைவியே இல்லாம அங்க இருக்கிற முதியோர்களுக்கு தான் இன்னொரு மகளா செயல்பட்டா கண்டிப்பா இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்காது. அந்த அம்மாவும் வந்து முதியோர் இல்லத்துல கஷ்டப்பட மாட்டாங்க. தன் மகன் மேல எந்த தாய்க்கும் பாசம் அதிகமாக தான் இருக்கும். அந்த பாசத்தை போட்டியா நினைக்கக்கூடாதுன்னு சொல்லி நாம வலியுறுத்துறோம். இந்த சம்பவத்தை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்டில் பதிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்தியோடு அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். சுவாரஸ்யமான செய்திகளையும் மனதை நெகிழ வைக்கக்கூடிய நிகழ்ச்சி சம்பவங்களையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சமூகத்திரை சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு ஆதரவு தாருங்கள்.